நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் பல முக்கியமான பதிவுகளை வீடியோவாக அதுக்கு உண்டான ப்ராப்பர் டேட்டாவோட நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் இந்த வீடியோவானது MAWSல appointment order விரைவாக வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பதிவு. அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க MAWS exam எழுதி எல்லாம் கிளியர் ஆகி போஸ்ட் ஆர்டர் வாங்கி APPOINTMENT ORDER வாங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மிக தெளிவான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, MAWS வந்து APPOINTMENT ORDER எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு நம்மகிட்ட டெய்லி கேட்டே தான் இருக்காங்க. தினமும் நம்மக்கிட்ட ஒரு 10 தடவை ஃபோன் பண்ணி கேட்டே இருப்பாங்க. நம்மளும் ரிப்ளை பண்ணி தான் இருக்கோம். ஏன் வீடியோவை இதை பற்றி ஏன் நீங்கள் வீடியோ போட மாட்டேங்க அப்படின்னு. ஏன்னா எந்த விதமான அஃபீஷியல் அப்டேட்டும் வரவே இல்லை. ஸோ ஒரு அஃபீஷியல் அப்டேட் இல்லாமல் நம்ம வீடியோ போடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சும்மா வந்து பேருக்கு வீடியோ போடக்கூடாது. அப்போ வந்து அஃபீஷியலாக என்ன அப்டேட் சொல்கிறாங்க அப்படின்னா, கூடிய விரைவில் நாங்கள் போஸ்டிங் போட்டுருவோம். இதுதான் வந்து அவங்களுடைய முக்கியமான ரிப்ளைவாக இருக்குது. அந்த ஆஃபீஸுக்கு டைரெக்டாக போய் பேசினவங்களும் சொல்கிற அதுதான், சார் ரிசல்ட் வந்து ஜூன் மாதம் போட்டுருவோம், ஜூலை மாதம் போட்டுருவோம், ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க, கன்ஃபியூஸாக இருக்குன்னாங்க. ரிசல்ட் கண்டிப்பாக வெளியே வந்து தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ எல்லோரும் நம்மகிட்ட கேட்கும்போது கேள்வி என்ன வருது அப்படின்னா, சார் இந்த APPOINTMENT ORDER வேகமாக தரதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. APPOINTMENT ORDER எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி மாதிரி, APPOINTMENT ORDER வேகமாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச சில கருத்தை நான் பதிவு பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ என்ன ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னா, நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தரது தள்ளி போகுது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க என்கிட்ட. நம்ம அதை ஃபஸ்ட்டு இருந்தே மறுக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீதிமன்றங்கள் மூலமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தள்ளி போகுது அப்படின்னா, அவங்களே அவங்களுடைய வெப்சைட்டில் ப்ராப்பராக அப்டேட் பண்ணிடுவாங்க, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு பண்ண மாதிரி. அப்படி பண்ணாதான் அவங்களுக்கும் நல்லது. ஏன்னா எல்லாருமே அவங்க போய் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி இது வரைக்கும் பண்ணலை. அதனால வழக்குகள்னால இது வந்து தள்ளி போகலை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நிலைப்பாடாக நான் அப்போ வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். சப்போஸ் வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த MAW சம்மந்தமாக யாரெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்களோ அவங்க அவங்களுடைய வழக்கை வந்து விரைந்து முடிக்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். அப்போ எத்தனை வழக்குகள் இருக்குது இதில் அப்படின்னா, இந்த இதில் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. பிஎஸ்டிஎம் சம்மந்தமான வழக்குகள் இருக்குது. டிப்ளமோவில் காமன் ரேங்க் லிஸ்ட் விட்டாங்க இல்லையா, அதில் வழக்குகள் இருக்குது. சீனியாரிட்டி முறையாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னு வழக்குகள் இருக்குது. ட்ரிபிள் இ இசிஇ அந்த இது வழக்குகள் இருக்குது. அப்புறம் வந்து இன்ஜினியரிங் லெவலில் வெளியிட்ட காமன் ரேங்க் லிஸ்ட்டில் வந்து ப்ராப்பரான இது ஃபாலோ பண்ணலை அப்படின்னு வழக்குகள் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் இன்ட்ரீம் ஸ்டே அப்படின்னு சொன்னது வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமான வழக்கு தான். இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமான வழக்குல அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால் வெளிவந்த இந்த ஆர்டரில் இன்ட்ரீம் ஸ்டே வந்து கொடுத்தாங்க. யார் அப்படின்னா திரு சுப்பிரமணியன் சாரும் திரு அருண்முருகன் சாரும் தந்துருக்காங்க. அவங்களுடைய வாதம் என்னவா இருக்கு அப்படின்னா, பிஎஸ்டிஎம்ங்கிறது பிஎஸ்டிஎம் கோட்டாவில் பிரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய பசங்களுக்கு 14 ஆகஸ்டில் வெளியான அறிக்கை வந்து அவங்க பிஎஸ்டிஎம்குள்ளே போகிறத பாதிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா நம்ம அதை என்ன பண்ணலாம், இருக்கா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு, இந்த பிஎஸ்டிஎம் வழக்கு மட்டும்தான் interim stay of the selection process until further ஆர்டர்ஸ்னு சொல்லியிருக்கு. மற்ற எந்த வழக்குலையுமே இந்த மாதிரி இன்ட்ரீம் ஸ்டேன்னு சொல்லவே இல்லை. அப்போ இந்த வழக்குனால எம்ஏடபிள்யூஎஸோடைய APPOINTMENT ORDER வழங்குறது பாதிக்க படுது அப்படின்னு உண்மையாக இருந்தால், இந்த வழக்கை போட்டாங்க இல்லையா, இந்த வழக்கை ஃபைல் பண்ணவங்க இந்த வழக்கினுடைய ஹியரிங்கை விரைந்து முடிக்க ஏற்பாடு பண்ணுங்க. அதாவது ஜூன் மந்த் கோர்ட் லீவு முடிஞ்சது, ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வழக்கினுடைய ஹியரிங்கை இந்த வழக்கு யார் போட்டாங்களோ அவங்க உங்களுடைய லாயரை மீட் பண்ணி அடுத்த ஹியரிங்க்கு இந்த வழக்கை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. தள்ளி போடாதீங்க. இந்த ஒரு வழக்குனால தான், அதாவது வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தள்ளி போகுதா அப்படின்னு எந்த விதமான ஆஃபீஸில் அப்டேட்டும் இல்லை. ஆனால் எம்ஏடபிள்யூஎஸ்ல உள்ள பல வழக்குகளில் இந்த வழக்கு மட்டும்தான் இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அதாவது டிப்ளமோ பிஎஸ்டிஎம் சம்பந்தமாக போடப்பட்ட இந்த வழக்கில் தான் இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துட்டாங்க இல்லைங்களா, அப்போ இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி சில பேர் வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது டிப்ளமோ பிஎஸ்டிஎம், டிப்ளமோவில் தமிழில் படித்தவங்க எங்களுக்கு பிஎஸ்டிஎம் கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கும்போது அவங்க கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அறிக்கையை பேஸ் அவங்களுடைய அதாவது பிஎஸ்டிஎம் கொடுங்கன்னு கேட்குறத பேஸ் பண்ணி அவங்க பிஎஸ்டிஎம் அந்த ஃபர்தர் அப்டேட், அதாவது டோட் வெளியிட்ட அறிவிக்கை வந்து பிரைவேட் பாலிடெக்னிக் காலேஜில் தமிழ் மீடியம் படித்தவங்களை பிஎஸ்டிஎம் கோட்டாவில் போகிறதுக்கு தடையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. அது வரைக்கும் நான் வந்து இந்த இன்ட்ரீம் ஸ்டே பண்ணுறேன் இந்த எல்லா ப்ராசஸையும் சொல்லியிருக்காங்க. அப்போ interim stay of the selection process until further orders, அடுத்த ஆர்டர் கோர்ட் சொல்கிற வரைக்கும் இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வழக்குகள்னால அப்பாயின்மெண்ட் வழங்க தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்குன்னு சொல்லி இந்த டிப்ளமோ இந்த இன்ட்ரீம் ஸ்டே, இந்த பிஎஸ்டிஎம் டிப்ளமோ கேஸுடைய இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அது பிஇ முடித்தவங்களோ மற்றவங்களோ யாரோ ஒருத்தவங்க, அது பிஇயாக இருக்கலாம், இப்போ டிப்ளமோவாக இருக்கலாம், அது எனிவே யாராக இருக்கலாம். இப்போ அந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க நீங்கள் வந்து இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற உங்கள் வழக்கை இந்த ஹியரிங் கொண்டு வந்தாலே இந்த இன்ட்ரீம் ஸ்டே கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வழக்குகள்னால அப்பாயின்மெண்ட்டை தள்ளி போகிறது நடக்காதுங்கிறேன். ஓகேங்களா? அப்போ நீதிமன்றம் 3 ஏப்ரலில் வெளியிட்ட அந்த ஆர்டரும்படி டிப்ளமோ பிஎஸ்டிஎம்முக்கு அந்த கேஸில் interim stay of the selection process until further orders அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ இதனால அது ஸ்டே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க நம்ம பசங்க. அந்த வழக்கை இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்ங்கிற வழக்கை நீங்கள் விரைந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இன்ட்ரீம் ஸ்டே, இந்த இன்ட்ரீம் ஸ்டே கேன்சல் ஆயிரும், உங்களுக்கு APPOINTMENT order ப்ராப்பராக போயிடும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு இது. அப்போ இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க யாருன்னு அந்த கேஸ் போடுறவங்க தெரியும். ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த வழக்கு யாரெல்லாம் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அட்மினுக்கு மட்டும் உரிமை கிடையாது, எல்லாருக்குமே உரிமைகள் இருக்கு. அட்மின் சொல்றத கேட்டுக்கிட்டு போறதுக்கு இங்க யாருமே கிடையாது. இப்போ நான் ஒரு அட்மின் இருக்கேன் அப்படின்னா எனக்கு கீழே ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னா நான் டீம்ல உள்ளவங்க சொல்றது தான் அட்மின் ஃபாலோ, எல்லாத்தையும் கேட்டு தான் முடிவு பண்ணணும். என்ன நடக்குன்னே அவங்களுக்கு சொல்லாம நான் சொல்றதான் நீ கேட்கணும் அப்படின்னா அது ஒரு ப்ராப்பரான ஒரு அட்மினா ஒரு குழுவா இருக்காது. அதனால இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க உங்களுடைய வழக்கை அடுத்த ஹியரிங்லேயோ இல்லை அடுத்த ஹியரிங்லேயோ வர மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டெப் எடுங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஃபர்தராக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா. அது இன்ட்ரீம் ஸ்டே அவங்க யார் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து இந்த கேஸ் நம்பர்லாம் நான் வரலை, வந்தால் நான் அதையும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா கேஸ் போடுறவங்க எல்லாருமே நம்ம கேட்டால் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டா சில பேர் சில படிக்காத நாய்க தான் நம்ம சொல்லி தான் கேஸ் போடுறோம்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படி இல்லை. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தள்ளி போகலைங்கிறது என்னுடைய பர்சனலு. ஆனால் APPOINTMENT ORDER வேகமாக வரணும், வேகமாக கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது இந்த வழக்குகளெல்லாம் நான் இப்போ செக் பண்ணும்போது, ஃபீல் பண்ணும்போது இந்த ஒரு கேஸில் மட்டும்தான் இன்ட்ரீம் ஸ்டே அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அப்புறம் இதை பற்றி நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது தான் இந்த இன்ட்ரீம் ஸ்டே ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்கன்னு நான் தெரியுது. அப்போ அந்த வழக்கு போட்டவங்க இப்போ மே கோர்ட் லீவு ஓகே, ஜூனில் கோர்ட் ஓப்பன் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால உங்கள் கேஸை உங்கள் லாயர்கிட்ட சொல்லி இந்த வழக்கை விரைந்து முடிக்கணும், அதனால கேஸை வந்து ஹியரிங்க்கு கொஞ்சம் இப்போ அடுத்த ஹியரிங்க்கு வர மாதிரி நீங்கள் வந்து கொண்டு வாங்க, இதனால பலருடைய வாழ்க்கை பாதிக்குது, 2800க்கு மேற்பட்டவங்களுடைய வாழ்க்கை பாதிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்தா தான் இந்த கேஸ் வந்து இந்த ஸ்டே ஆர்டர் வந்து கேன்சல் ஆகும். இந்த ஸ்டே ஆர்டர் கேன்சல் ஆனால் தான் அடுத்த கட்டமான எல்லா ஸ்டெப்பும் மூவ் பண்ணுவாங்க, APPOINTMENT ORDER கொடுத்துருவாங்க. டிப்ளமோ பிஎஸ்டிஎம் சம்பந்தமாக இன்ட்ரீம் ஆர்டரை கொடுத்த ஆர்டருக்கு இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்த இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகும். அதுக்கு வழக்கு போட்டவங்க உங்களுடைய வழக்கை விரைந்து மூவ் பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டு. ஏன் ரெக்வஸ்ட் இல்லை, அது இந்த எக்ஸாம் எழுதி எல்லாம் பாஸ் முடிஞ்சு APPOINTMENT ORDER வாங்க வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, 2500க்கு மேற்பட்டவங்க, அவங்க எல்லாருடைய இதுவும் அதுதான், வேகமாக வந்து APPOINTMENT ORDER கொடுக்கணும் அப்படின்னு. நீங்கள் வந்து இந்த வழக்கு வந்து உங்கள் அட்மின் இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்கும் அட்மின் இருப்பாங்க. உங்கள் அட்மின்ட்ட போய் எப்பா அந்த வழக்கை வந்து வேந்து முடிக்கணும்யா, அதுக்கு என்ன ஸ்டெப் எடுங்க, அப்படி மூவ் பண்ணுங்கய்யா, போய் லாயரை பாருங்கய்யா அப்படின்னு நீங்கள் பேசுங்க உங்கள் அட்மின்ட்ட. அது வந்து ஏன்னா வந்து கேஸ் போட்டவங்க வந்து ஒரு ஆள் போட்டுக்க மாட்டார் இல்லையா, டீமாக தான் போட்டிருப்பாரு. டீம்னாலே அதுக்கு அட்மின் இருப்பார். அப்போ அந்த அட்மின்ல உள்ளவங்க கிட்ட இந்த வழக்கு போட்டவங்க இந்த மாதிரி இந்த இன்ட்ரீம் ஸ்டே நம்ம கேஸில் வாங்கிட்டோம்னா நமக்கு வந்து இவங்க போஸ்டிங் போட்டுருவாங்க. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் தாராங்க தள்ளங்க அடுத்த பட்சம், அது கோர்ட் முடிவு பண்ண வேண்டியது. அப்போ இந்த இன்ட்ரீம் ஸ்டே நம்ம தரனால டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கொடுக்கறதும் கொடுக்காததும் நீதிமன்றம் முடிவு பண்ண வேண்டியது. அதுக்கும் என்டையர் அப்பாயின்மெண்ட் ப்ராசஸை ஸ்டே பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. அதனால நீங்கள் டிப்ளமோ பசங்க யாருமே அதை ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த வழக்கை ஸ்டே பண்ணணும், ஸ்டேவை இந்த வழக்கில் போட்ட ஸ்டேவை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போட்ட வழக்கை விரைந்து ஹியரிங் கொண்டு வாங்க. உங்கள் கேஸ் ஹியரிங் வந்தாலே இந்த இன்ட்ரீம் ஸ்டே என்ன பண்ணுவாங்க, கேன்சல் பண்ணிடுவாங்க. கேன்சல் பண்ணிட்டாலே வழக்குனால தான் APPOINTMENT ORDER தள்ளி போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் வாங்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த பாட்சஸாக APPOINTMENT ORDER department கொடுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து நாம் வந்து இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து பார்த்ததில் கிடச்சது லாஸ்ட்டாக. ஸோ அந்த வழக்கு போட்டவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பேசு பொருளாக கொண்டு போங்க. நம்மளுடைய இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் பண்ணி நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். கேஸ் போட்டது இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு நீங்கள் கேஸ் போட்டீங்க இல்லையா, அது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த ப்ராசஸை காலம் தாழ்த்தாமல் விரைந்து முடிக்க ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு தான். ஏன்னா மார்ச் மாதம் 30ஆம் தேதி தான் அந்த இது விட்டாங்க, டிப்ளமோவுடைய லாஸ்ட் இது விட்டாங்க. அது ஏப்ரல் ஃபுல்லாக முடிஞ்சுச்சு, மே ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இப்போ மே மாதம் 1 month court leave, okay, no problem. இப்போ ஜூன் மாதம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி 4 தேதி இன்னைக்கு 4 இருக்கு. ஸோ இப்போயே நீங்கள் வந்து உங்கள் லாயர்கிட்டையோ உங்கள் பசங்கிட்டையோ பேசி இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு போட்ட அந்த வழக்கை விரைந்து முடிக்க நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு விரைந்து முடிஞ்சிடும். விரைந்து முடிஞ்சுச்சு அப்படின்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டே இந்த வழக்குகள்லேயே MAWSல நடந்த இந்த தேர்வுகள் மீது பல வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள்லையே இந்த வழக்குல மட்டும்தான் இன்ட்ரீம் ஸ்டேங்கிற வார்த்தை யூஸ் பண்றதுனால சொல்றேன் நான். அப்ப இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும்னு போடப்பட்ட வழக்கை காலம் தாழ்த்தாம விரைந்து ஹியரிங் கொண்டு வாங்க. ஹியரிங் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆர்கியூமெண்ட் நடக்கும். நடந்துச்சு அப்படின்னா இன்ட்ரீம் ஆர்டரை வந்து இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா MAWS என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் கொடுத்துருவாங்க. டிப்ளமோவுக்கு PSTM கொடுக்கறதுக்கும் இந்த எல்லா ஆர்டரையும் வந்து ஹோல்டு பண்ணுறது சம்மந்தமே இல்லை. டிப்ளமோ PSTM கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதில் வந்து அது வந்து மாற்று கருத்து கிடையாது.
ஆனால் டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கொடுக்கறதா வேணாமா அப்படிங்கிற முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம் தான். டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம் கொடுக்கணுமா வேணாமான்னா கொடுக்கணும் தான் நான் சொல்கிறேன். அது என்னுடைய பர்சனல். ஆனால் வந்து டிப்ளமோ பிஎஸ்டிஎம் வழக்குனால எக்ஸாம் எழுதின எல்லாருடைய இதையும் வந்து ஹோல்டு பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ஆரோக்கியமான இது கிடையாதுங்கிறது தான் நம்மளுடைய பர்சனல் கருத்து தான் அது. அதனால இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ண போடப்பட்ட வழக்கை விரைந்து முடிக்க கொண்டு வாங்க. அந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ண வழக்கு போட்ட எல்லாரும், ஒரு ஆள் இல்லை, எல்லாரும் போட்டிருப்பாங்க டீமாக, அவங்கெல்லாம் கூடி பேசி இந்த வழக்கை வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் அட்மின் இருந்தாருன்னா அவர் சொல்லுங்க அவர்கிட்ட. இல்லை அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படி இருக்குன்னா அந்த பாதிப்பு முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம். நம்ம போட வேண்டிய வழக்கு என்ன, இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணணும், அதுக்கு தான் நான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த கேஸை அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணி விரைந்து வழக்கை முடிக்க பாருங்க. இன்ட்ரீம் ஸ்டேவுக்கு கேன்சல் பண்ண ஏற்கனவே வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அதை பற்றி அந்த வழக்கு நம்பரோ ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், நம்ம அதையும் ஒரு வீடியோவாக போட்டுருவோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இது இருக்கு இல்லையா, இந்த கேஸு, இதை பற்றி நான் ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போனால் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் வேணும்னா அந்த கேஸோடைய அந்த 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 வீடியோ லிங்க் நான் இந்த லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் முடிஞ்சால் பாருங்கள். அந்த கேஸில் என்ன, எது யார் கேஸ் போட்டால், கேஸ் ஏன் போட்டாங்க, என்ன காரணம், எதனால் கேஸ் போட்டாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் அந்த வீடியோ நான் பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. அடுத்து எந்த எம்ஏடபிள்யூஎஸில் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட்டு ஏன் இன்னும் வரல, இன்னும் வரல, APPOINTMENT ORDER ஏன் இன்னும் வரல, இன்னும் வரலன்னு கேட்டால் நம்ம வந்து சும்மா பேருக்கு வீடியோ போடக்கூடாது இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு மேட்ரு கிடச்சா நான் வீடியோ போடலாம் அஃபீஷியலாக. ஸோ அஃபீஷியலாகவோ ப்ராப்பராகவோ எந்த ஸ்டேட்மெண்ட் இல்லாதப்ப ஐ மீன் நம்ம எப்படி வீடியோ போடுறது? ஆனால் வீடியோ போடல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ விரைந்து அந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ண போட்ட வழக்கை ஹியரிங் கொண்டு வாங்க. இந்த ஸ்டே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா APPOINTMENT ORDER கொடுத்துருவாங்கிறதான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. நான் இன்னும் சொல்கிறேன், வழக்குகள்னால APPOINTMENT ORDER தள்ளி போகுதுன்னு பல பேர் சொல்கிறாங்க இல்லையா, சொல்கிறாங்க, நான் சொல்லலை, பல பேர் சொல்கிறாங்க, கமெண்ட்ல போடுறாங்க, செய்கிறாங்க. அப்படி வழக்குகள்னால தள்ளி போகிறதுன்னா இந்த ஒரு வழக்கில் மட்டும்தான் இன்ட்ரீம் ஸ்டேன்னு இருக்கு, ஸ்டே பண்ணுங்க எல்லா ப்ராசஸையும் அப்படின்னு. மற்ற எந்த வழக்குலையுமே ஸ்டேங்கிற வார்த்தையே இல்லை. அப்போ ஸ்டேங்கிற இந்த கோர்ட்டுடைய ஆர்டர் படி ஒருவேளை அவங்க ஸ்டே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்டேவை கேன்சல் பண்ண வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க உங்களுடைய கேஸை விரைந்து ஹியரிங் கொண்டு வர, விரைந்து முடிக்க நீங்கள் உங்கள் லாயர்கிட்ட பேசி மூவ் பண்ணுங்க. கேஸ் ஹியரிங்க்கு வந்துச்சுனாலே இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்து.
இந்த வழக்குடைய ஃபுல் ஹிஸ்டரிய நான் பேசின வீடியோவ நான் தேடி பார்க்குறேன். இல்லை யூடியூப்ல இருக்கும். நான் நம்ம சேனல்ல. இந்த லிங்க் வேணா நான் கீழ குடுக்குறேன். நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அத ஃபுல்லா கேட்டு பாருங்க. அப்ப இந்த வீடியோ பாருங்க, புரியும். மேற்கொண்டு இந்த எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த 23ஆம் தேதி ஈசியை முடிச்சவங்க போனாங்க இல்லையான்னு, அவங்க நம்பர் யாரையுமே நான் சேவ் பண்ணல. அவங்க எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நாங்க போறோம்னு சொன்னாங்க. போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க பண்ணியிருக்கலாம். நான் பேசாம இருந்திருக்கலாம். திரும்ப நான் பேச முடியல அவங்கள்ட்ட. ஏன்னா நான் யார் நம்பரையும் சேவ் பண்ணாதனால எனக்கு தெரியல. யாரு பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு நாளைக்கு கால் பண்றது 50 பேர் கால் பண்றாங்க. அப்படிங்கும்போது நான் எந்த நம்பரை பார்த்து எப்படி நான் செக் பண்றதுன்னு தெரியல எனக்கு. ஓகேங்களா? அதனால வந்து அதான் நான் அதை நான் வீடியோ போடல. ஸோ ஒருவேளை நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஈசிக்கு போனவங்க போயிருந்தா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நான் அதெல்லாம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வந்து எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள். டவுட்னு நடக்குதுன்னா நான் திரும்ப வீடியோ போடுறேன். ப்ராப்பராக அப்டேட் வரவுமே நான் வீடியோ போடுறேன். Thank you.